வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தீபாவளி திருநாளை முன்னிட்டு நீங்கள் எல்லோருமே ஒரு பரபரப்பான களத்துக்குள் இருப்பீர்கள். அதுவும் குறிப்பாக தமிழர் தாயகத்தில் மழையின் சீற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற செய்திகள் எல்லாம் வந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த சூழலில் எங்களுடைய தமிழகத்தை மையப்படுத்திய ஒரு அரசியல் களத்தை முன்னிலைப்படுத்தி நான் தினமும் ஒரு காணொலி வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றேன். அப்படித்தான் அதனை மையப்படுத்தி தான் இன்று ஒரு காணொலி வெளியிட இருக்கின்றேன். கண்டிப்பாக இந்த காணொலியை நீங்கள் பாருங்கள். பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்தளியுங்கள். தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருங்கள். தமிழர் தாயகத்தில் நடக்கக்கூடிய விடயத்தையும் தமிழகத்தில் நடக்கக்கூடிய விடயத்தையும் மையப்படுத்திய களத்தோடு நாம் தொடர்ந்து பயணிப்பதற்கான ஒரு களமாக அது அமையும். இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய தந்தையார் ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை விட ஒரு தந்தையாக அவர் நிமிர்ந்து நின்றிருக்கிறார் என்பதாகத்தான் அந்த பதிவை நம்மால் பார்க்க முடிகின்றது. என்ன களத்தில் விஜய் அவர்களுடைய தந்தையார் இதுபோன்ற கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார் என்கின்ற கேள்விகளோடு இந்த காணொலிக்குள் நாம் போகலாம். உங்கள் மனதிற்குள் இருக்கக்கூடிய கருத்துக்களையும் நீங்கள் எங்களோடு பகிர்ந்தளியுங்கள். தொடர்ச்சியாக நாம் பல விடயங்களை குறித்து பேசுவதற்கான ஒரு தளத்தை நம்மால் உருவாக்க முடியும். விஜய் அவர்களுடைய தந்தையார் சந்திரசேகர் அவர்கள் ஒரு அதாவது ஒரு விழாவில் கலந்து கொள்கின்றார். அது எடிட்டர் லெனின் அவர்கள் மையப்படுத்தி அந்த விழாவில் கலந்து கொள்கின்றார். அந்த விழாவில் கலந்து கொள்கின்ற பொழுது அவர் சராசரியாக பேச ஆரம்பிக்கின்றார். அப்படி பேச ஆரம்பிக்கின்ற பொழுது ஒரு கட்டத்திற்கு மேல் அவர் உணர்ச்சி வசப்பட்டு சில விடயங்களை பதிவு செய்கின்றார். அந்த விடயங்கள் இன்று தமிழக அரசியல் களத்திலே ஒரு எதிரொலிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் நிஜம். அப்படி ஐயா சந்திரசேகர் அவர்கள் எடுத்து வைத்த கருத்துகள் என்ன? அவர் எதனை மையப்படுத்தி இந்த கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்? இந்த காணொலி அதை சார்ந்ததாகத்தான் இருக்க இருக்கின்றது. எனவே தொடர்ந்து பாருங்கள். அதாவது கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி பல விமர்சனங்கள் விஜய் அவர்கள் மீது வைக்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களின் வீர பாய்ச்சலை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் ஒரு அழிவை நோக்கிய களத்தை உருவாக்கி அந்த கட்சியை அழித்துவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டதின் பின் விளைவாக பல சம்பவங்கள் அரங்கேறி விட்டன. இதனை மையப்படுத்தி விஜய் அவர்களை பயந்தவர் போல் சித்தரிக்கக்கூடிய களத்தை எடுப்பதற்கான ஒரு முயற்சியை ஒரு சில ஊடகங்கள், ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள், அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள். நான் பல காணொலிகளில் இதை குறித்து பேசுகின்ற பொழுது எந்த சூழலிலும் பயம் என்கின்ற வார்த்தையை அறியாதவராகத்தான் விஜய் அவர்கள் இருக்கிறார். மனிதநேயமும் மனசாட்சியும் அவருக்கு இருந்த காரணத்தினால் மட்டும்தான் இந்த கரூர் சம்பவத்தில் ஒரு அமைதியான நிலைப்பாட்டை அவர் எடுத்திருக்கிறார் என்பதை அழுத்தமாகவே நான் பதிவிட்டுக் கொண்டு இருந்தேன். ஆனால் தற்பொழுது பல ஊடகங்கள் திட்டமிட்டு ஆளுங்கட்சிக்கு வெண்சாமரம் வீச வேண்டும் என்று விஜய் அவர்கள் பயந்து விட்டார் பயந்து விட்டார் என்கின்ற ஒரு வார்த்தையை அவர்கள் ஒரு ஜால்ரா போல போடக்கூடிய ஒரு களங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த சூழலில்தான் ஐயா சந்திரசேகர் அவர்கள் பேசுகின்ற பொழுது பல விடயங்களை குறித்து பேசினார். அப்படி பேசுகின்ற பொழுது எனக்கு அண்ணா அவர்களை பிடிக்கும், அதுபோல பெரியார் அவர்களை பிடிக்கும், அதுபோல கலைஞர் அவர்களை எனக்கு பிடிக்கும். கலைஞர் அவர்களை கைது செய்து சிறையில் அடிக்க கொண்டு போன நேரத்தில் தான் எனக்கு அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. கலைஞர் அவர்களை கைது செய்து விட்டார்களே என்கின்ற ஆத்திரம் என் மனதிற்குள். எனவே நான் ஒரு அடுத்த அதை கைது செய்த மறுநாள் மறுநாளுக்கு மறுநாள் நான் ஒரு விளம்பரத்தை வெளியிட்டேன். அந்த விளம்பரத்தில் ராதிகா அவர்கள் மேலே நிற்பது போலவும் ஒரு கூண்டுக்குள் கலைஞர் இருப்பது போலவும் வைத்து கலைஞரின் நீதிக்கு தண்டனை என்கின்ற ஒரு படத்திற்கான விளம்பரத்தை நான் செய்திருந்தேன். அவ்வளவு தைரியமான ஒரு மனநிலை கொண்டவன் நான். அப்பொழுது ஆண்டு கொண்டிருந்த முதலமைச்சர் என்னை அழைக்கின்றார். அழைத்து இந்த படத்தை நீங்கள் தொடரக்கூடாது என்கின்ற மிரட்டலை எனக்கு விடுக்கின்றார்கள். நீங்கள் என்ன நினைப்பீர்கள், படத்தை நிறுத்திவிடு என்றுதானே அவர்கள் மிரட்டியிருப்பார்கள் என்று நினைப்பீர்கள். இல்லை, என்னையே அவர்கள் அழித்து விடுவேன் என்று மிரட்டினார்கள் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டார். அப்படி எந்த விடயத்திற்கும் பயமில்லாத ஒரு மனநிலையை கொண்டவன் நான். என்னுடைய ஜீன் தானே தவெக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள். அப்படி என்றால் அவருக்கு பயம் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை ஐயா சந்திரசேகர் அவர்கள் அழுத்தமாகவே பதிவிட்டிருக்கிறார். அப்படி என்றால் விஜய் அவர்கள் ஒரு பயம் அறியாத ஒரு மாபெரும் தலைவர் என்கின்ற விடயத்தை மீண்டும் மீண்டும் அழுத்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இரண்டாவதாக ஒரு செய்தியை சந்திரசேகர் அவர்கள் எடுத்து வைக்கின்றார்கள். அந்த செய்தி, நான் பல அரசியல் கட்சி தலைவர்கள் எனக்கு பிடிக்கும், பல அரசியல் அதாவது திராவிடத்தை சார்ந்து பயணித்த அரசியல் கட்சி தலைவர்களை நான் விரும்பி இருக்கிறேன், அவருடைய கோட்பாடுகளை நான் விரும்பியிருக்கிறேன், ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். ஆனால் நான் எந்த கட்சியிலும் உறுப்பினர் ஆனதில்லை. ஆனால் ரெண்டு வருடத்திற்கு முன்பு ஒரு கட்சியில் நான் உறுப்பினர் ஆகியிருக்கிறேன் என்கின்ற விடயத்தை அழுத்தமாக பதிவிட்டு தன்னை ஒரு தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் என்பதை பறைசாற்றி மகிழ்ந்திருக்கிறார் என்கின்ற விடயத்தை நாம் இங்கு பார்க்க வேண்டியதிருக்கிறது. பெரும் நெருக்கடி தமிழக வெற்றி கழகத்தை மையப்படுத்தி தொடர்ச்சியான எதிர்ப்புகளை ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமை.
இப்படிப்பட்ட சூழலில் தைரியமாக தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்து எவருக்கும் நான் பயந்தவனில்லை என்கின்ற அழுத்தத்தை பதிவு செய்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களுக்கு அதை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். நான் பயந்தவன் இல்லை, அதுபோல என்னுடைய மகனும் பயந்தவன் இல்லை. எனவே கட்சி பணிகளில் நீங்கள் தீவிரம் காட்டி கட்சி பணியை கட்சியை வளர்ப்பதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் பயணிங்கள், நாங்கள் துணை நிற்கிறோம் என்பதை ஐயா சந்திரசேகர் அவர்கள் அந்த கூட்டத்தின் வாயிலாக எடுத்து வைத்திருக்கிறார் என்பதுதான் நிஜம். தற்பொழுது இந்த வார்த்தைகள் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது என்பதை விட தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்கு அது உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. அதுபோல தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்த தலைவர்களுக்கும் அது உற்சாகத்தை கொடுத்திருக்கின்றது. பெரும்பாலானவர்கள் ஐயா சந்திரசேகர் அவர்கள் நேரடியாக அரசியல் களத்திற்குள் வந்து இந்த கட்சியின் வளர்ச்சிக்கான களங்களில் அவருடைய ஆலோசனைகள் தேவைப்படுகிறது என்கின்ற கருத்துகளையும் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு களங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் ஐயா சந்திரசேகர் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்களை ஆட்டங்காண செய்திருக்கிறது என்பதை விட அதிர வைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். இன்று ஊடகங்களில் பிரதான ஒரு செய்தியாகவும் முதன்மையான தளத்தில் ஒலிபரப்பப்படுகின்ற செய்தியாகவும் ஐயா சந்திரசேகர் அவர்களுடைய கருத்துகள் பதிவாகி இருக்கக்கூடிய களமும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களுக்கு இது ஒரு உற்சாக டானிக்காக மாறியிருக்கக்கூடிய களமும் தமிழக வெற்றிக் கழகத்தை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு இது எச்சரிக்கையாக மாறி நிற்கக்கூடிய களங்களும் தற்பொழுது பார்க்க முடிகின்றது. இது ஒரு அரசியல் களத்தில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஒரு முக்கியமான திருப்பமாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.